அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, என்னுடைய ரூம்ல ஒரு நிழலை நான் பார்த்தேன். அதை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவில் எங்கே வேணும்னாலும் நான் அந்த வீடியோவை ஆட் பண்ணியிருப்பேன். நீங்கள் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது என்னுடைய அம்மாவை நினச்சி நான் அழுதுகிட்டே இருந்தேன். அது ஒரு சாயந்தரம் வேலை தான். இந்த டைமில் நம்மளுக்கு டீ கொடுப்பாங்க. அதையெல்லாம் நான் யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது அது சாயந்தரம் டைமுன்றதால ஜன்னல் வழியாக இந்த ரூமுக்கு வெயில் வரும். ஒரு கிராஸாக தான் அந்த வெயில் வெளிச்சம் போகும். இந்த ஜன்னலுக்கு பக்கத்துலேயே தான் சாமி படம்லாம் வச்சுருப்பாங்க. அந்த சாமி படத்துக்கு கீழே ஒரு இரும்பு டேபிள் இருக்கும். அந்த டேபிள் மேலே அம்மாவுடைய புடவையை தான் கட் பண்ணி அதுக்கு ஸ்க்ரீன் மாதிரி போட்டு இருப்பாங்க. இந்த சைட்லலாம் அந்த புடவையோட ஓரம் தொங்கும் இல்லையா, அதில் தான் இந்த ஜன்னலோட வெளிச்சத்துல இருந்து அந்த வெயில் வெளிச்சம் அப்படியே ஒரு கிராஸாக போகும். இப்போ ஜன்னல்ல இருந்து வெயில் வெளிச்சம் வருதுன்னா ஜன்னலோட அந்த நிழல் தானே அந்த புடவையில படணும். ஆனா இது வேற மாதிரி ஒரு உருவமா தெரிஞ்சிச்சு. நான் அழுதுகிட்டே அதை பார்த்துட்டோன்னே அழுதுட்டு இருந்த நானே அதிர்ச்சியில அப்படியே நின்னுட்டேன். எனக்கு அது ஃபர்ஸ்ட் ஒரு என்னன்னு தெரியல, அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அப்பாவெல்லாம் கூப்பிடலான்னு பார்த்தேன். அந்த டைம்ல தெருவில் அப்பாவும் சித்தியும் தண்ணி பிடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் கால் வலி இருக்கிறதால அவங்கெல்லாம் சீக்கிரமா ஓடி வர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் அப்பதான் ஞாபகம் வந்துச்சு, நம்மகிட்ட தான் மொபைல் இருக்குல்ல, அதை நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்தேன். அப்போ எனக்கு அது வந்து ஒரு முருகர் போல தான் தெரிஞ்சிச்சு. முருகர் மாதிரி இருந்ததே நான் வீடியோ எடுத்துட்டு என்னுடைய சின்ன தங்கச்சிக்கு அனுப்புனேன். இந்த பாரு முருகர் போல இருக்கு அப்படின்ட்டு நான் சொன்னதுக்கு, ஜெயா நீ நல்லா உத்து பாரு, அது முருகர் போல இல்ல சிவன் போல இருக்கு அப்படின்னு. நான் மறுபடியும் அந்த வீடியோவை போய் பார்க்கறேன். உண்மையாவே அது ஒரு சிவன் போலவே தான் இருந்துச்சு. சிவன் இருந்ததால நான் உடனே அந்த வீடியோவை அக்காக்கு ஷேர் பண்ணேன். நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன். அக்கா என்ன சொல்லுச்சு, அது புடவையில இருக்கிற டிசைனா இருக்கும் ஜெயா அப்படின்ட்டு சொல்லுச்சு. நான் சொன்னேன், அக்கா இப்போ உங்ககிட்ட மெசேஜ் போட்டுட்டே அந்த இடத்த நான் பார்க்குறேன், ஆனா அந்த இடத்துல அந்த உருவம் இல்லைக்கா, அம்மாவுடைய புடவையில இருக்கிற டிசைன் மட்டும்தான் இருக்கு.
ஜன்னலோட வெளிச்சம் தான் வருது அதுல நிழல். ஆனா இது பாருக்கா அப்படின்ட்டு நான் சொல்லிட்டு அந்த போட்டோவும் எடுத்து அனுப்புனேன். அப்புறம் தான் அக்காவும் நம்புச்சு, ஆமா ஜெயா இது என்ன இது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் யார் யாருக்கெல்லாம் தெரியுமோ அவங்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பி, இது சிவன் போல இருக்கா முருகர் போல இருக்கா, இதை தான் நான் கேட்டுட்டே இருந்தேன். ஆனா எல்லாருமே சொன்னது சிவன் போல மட்டும்தான் இருக்குன்ட்டு சொன்னாங்க. அந்த வீடியோவை தான் நான் வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணலான்ட்டு இந்த வீடியோ எடுத்தேன். வீடியோவை பாருங்க, உங்களுக்கு அது எந்த உருவமா தெரியுதுன்னு பார்த்து சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.